வருகிறது புதிய கல்வி சீர்திருத்தம். புதிய கல்வி சீர்திருத்தங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தொடங்கப்படும் என்றும் அதற்கான தயாரிப்பு செயல்முறை இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் நடைபெறும் என்றும் பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி தொடர்பான அமைச்சர்கள் ஆலோசனைக் குழு சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் தனது தலைமையில் கூடிய போது பிரதமர் இதனை குறிப்பிட்டார். அதன்படி புதிய கல்வி சீர்திருத்தங்கள் ஐந்து முக்கிய தூண்களின் கீழ் செயற்படுத்தப்பட உள்ளதாக அவர் கூறினார். புதிய பாட திட்டத்தை அறிமுகப்படுத்துதல், மனித வளங்களை மேம்படுத்துதல், உட்கட்டமைப்பை மேம்படுத்துதல், பொதுமக்களுக்கு கல்வி கற்பித்தல் மற்றும் சரியான மதிப்பீடு ஆகிய முக்கிய தூண்களின் கீழ் இந்த புதிய கல்வி சீர்திருத்தங்கள் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக பிரதமர் ஹரிணி சுட்டிக்காட்டினார். இந்த நிலையில் முதல் மற்றும் ஆறாம் வகுப்புகளில் உள்ள குழந்தைகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் முதல் முறையாக இந்த சீர்திருத்தங்களை அறிமுகப்படுத்த ஏற்கனவே ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் மேலும் தெரிவித்தார். விவசாய திணைக்களம் விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. பயிர்கள் தொடர்பான தகவல்களை இலவசமாக பெற்றுக்கொள்வதற்கு மார்ச் முப்பத்தி ஓராம் திகதிக்கு முன்னர் பதிவு செய்யுமாறு விவசாய திணைக்களம் அறிவித்துள்ளது. விவசாய திணைக்களத்தின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபது என்ற விவசாய ஆலோசனை சேவையினால் செயற்படுத்தப்படும் விவசாய குறுஞ்செய்தி சேவை மூலம் இந்த தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம் என கூறப்படுகிறது. இதன் மூலம் பத்து வகையான பயிர் வகைகளுக்கு தேவையான தகவல்களை குறுஞ்செய்தி மூலம் உள்ள உங்கள் கைபேசியில் பெறலாம் என தெரிவிக்கப்படுகிறது. தரமற்ற தேங்காய் எண்ணெய் வைத்திருந்த இருவர் கைது. நுகர்வுக்கு பொருத்தமற்ற தேங்காய் எண்ணெயை வைத்திருந்த இரு சந்தேக நபர்களை சிறப்பு அதிரடிப்படையினர் கைது செய்துள்ளனர். பொலன்னறுவை காவல்துறை பிரிவின் கண்டிபுரைய பகுதியில் வைத்தே குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நாற்பத்தி ஒன்று மற்றும் ஐம்பத்தி ஒரு வயதுடைய பன்னல மற்றும் சந்திவெளி பகுதியை சேர்ந்தவர்கள் என தெரிய வந்துள்ளது. பொலன்னறுவை காவல்துறை பிரிவில் கைத்தொழில் பேட்டை பகுதியில் தரமற்ற தேங்காய் எண்ணெயை லொரி ஒன்றில் கொண்டு சென்ற சந்தேக நபர் ஒருவரும் தரமற்ற தேங்காய் எண்ணெயை உடைமையில் வைத்திருந்த மற்றொரு சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது லிட்டர் தேங்காய் எண்ணெய் கொண்ட முப்பத்தி ஆறு இரும்பு பீப்பாய்கள் மற்றும் தேங்காய் எண்ணெய் கொண்டு செல்ல பயன்படுத்தப்பட்ட லொரியையும் காவல்துறையினர் பறிமுதல் செய்துள்ளனர். செவ்வந்தியால் சிறைக்கு சென்ற நபர் நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கு தொடர்பாக தேடப்படும் முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி குறித்து தவறான தகவல்கள் வழங்கிய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டு எதிர்வரும் இருபத்தி நான்காம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். தெக்வெல்ல பகுதியைச் சேர்ந்த லகிர சம்பத் என்ற சந்தேக நபரை இவ்வாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் உத்தரவின் பேரில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முற்படுத்திய கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகள் கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கு தொடர்பாக கைது செய்ய தேடப்படும் சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி குறித்து சந்தேக நபர் தனது தொலைபேசி மூலம் காவல்துறையினருக்கு தவறான தகவல்களை அனுப்பியதாக கூறியுள்ளனர்.
தேவையில்லாத ஆணிகளை புடுங்க வேண்டாம், அர்ஜுனாவின் வாயை மூடிய எம்பி. உங்கள் சமூகத்தின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு முயற்சி செய்யுங்கள் என்றும் தேவையில்லாத ஆணிகளை புடுங்க வேண்டாம் என்றும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் நாடாளுமன்ற உறுப்பினர் முகமது சாலி நலீம் அர்ஜுனா எம்பியிடம் கேட்டுக்கொண்டார். நாடாளுமன்றத்தில் இன்று குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை கூறினார். மேலும் எங்களுடைய மதம் சார்ந்த விடயங்களில் தலையிட வேண்டாம் என்று யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ஜுனாவை கேட்டுக்கொண்ட மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முகமது சாலி நலீம் தேவையான ஆணிகளை புடுங்குமாறு கேட்டுக்கொண்டார். சிறுமியை வெளிநாட்டுக்கு அனுப்பியவருக்கு பனிரெண்டு ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை. இலங்கை சிறுமி ஒருவரை போலி பிறப்பு சான்றிதழ் மற்றும் அடையாள அட்டைகளை தயாரித்து ஜோர்தானில் உள்ள ஒரு வீட்டிற்கு பணிப்பெண்ணாக அனுப்பிய நபருக்கு பனிரெண்டு ஆண்டுகள் கடூழிய சிறை விதிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபருக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று பனிரெண்டு ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. அத்துடன் சந்தேக நபருக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் அபராதத்தையும் மேல் நீதிமன்ற நீதிபதி நவரத்ன மாரசிங்க தெரிவித்தார். விபத்தில் பாடசாலை மாணவர்கள் உட்பட ஒன்பது பேர் காயம். கொழும்பு குருநாகல் பிரதான வீதியில் நால்ல பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் பாடசாலை மாணவர்கள் உட்பட ஒன்பது பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து இன்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் ஒன்று மற்றுமொரு வாகனத்துடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் மூன்று பாடசாலை மாணவர்கள் உட்பட ஒன்பது பேர் காயமடைந்துள்ள நிலையில் மீரிகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஐஸ் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் கைது. கொழும்பு மட்டக்குழி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கதிரான பிரதேசத்தில் ஐஸ் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் நேற்று இரவு கைது செய்யப்பட்டுள்ளார். மட்டக்குழி போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பின் போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மட்டக்குழி பிரதேசத்தை சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயதுடையவர் என போலீசார் தெரிவித்தனர். பதிமூன்று ஆண்டுகளுக்கு பின்னர் சொந்த நாட்டில் கால் பதித்த மலாலா யூசுப். உலக புகழ்பெற்ற சமூக ஆர்வலரும் அமைதிக்கான நோபல் பரிசு பெற்றவருமான மலாலா யூசுப் சாய் பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு தனது சொந்த நாடான பாகிஸ்தானுக்கு திரும்பியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தற்போது இருபத்தி ஏழு வயதாகும் அவருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபரில் தலிபான் துப்பாக்கிதாரியால் தலையில் பலத்த காயம் ஏற்பட்ட போது பதினைந்து வயது. பாகிஸ்தானில் கைபர் பக்துன்குவா மாகாணத்தில் உள்ள ஷாங்லா கிராமத்தில் வசிக்கும் மலாலா யூசுப் சாய் தனது கிராமத்திற்கு திரும்பிய பிறகு சமூக ஊடகங்களில் ஒரு புகைப்படத்தை வெளியிட்டதாக கூறப்படுகிறது. மலாலா யூசுப் சாய் தனது தந்தை, கணவர் மற்றும் சகோதரருடன் உலங்கு வானூர்தி மூலம் தனது கிராமத்திற்கு வந்தார். தனது குறுகிய பயணத்தின் போது குடும்ப உறுப்பினர்களையும் அவர் நிறுவிய மலாலா அறக்கட்டளையால் கட்டப்பட்ட ஷாங்லா பெண்கள் உயர் பள்ளியையும் பார்வையிட்டுள்ளார். அவரது வருகைக்காக பலத்த பாதுகாப்பு போடப்பட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது.